வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இந்த 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் இனிமே வரக்கூடிய தேர்தல், இந்த தேர்தல் தான் தொடக்க புள்ளி.
வணக்கம்.
இனிமே ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற அந்த ஒரு முழக்கம் விஜய் எடுத்து வச்சாரு இல்லையா, அந்த மாதிரி தான் இனிமே எல்லா தேர்தல்களும் இருக்கும் அப்படின்ற மாதிரி adhav arjuna எக்ஸ்தலத்துல பதிவு போட்டிருக்கிறாரு. அதை பற்றி உங்க பார்வை என்ன? அது வந்து சாத்தியமா? இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நடந்தது இல்ல, இனிமே அதெல்லாம் சாத்தியமா?
இல்ல, அது வந்து அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஆஃபர் குடுக்குற மாதிரியான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அது வந்து சாத்தியமா, சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, அதனால என்ன நன்மைகள் இருக்கு, தீமைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆய்வு பண்ணணும்னா, நிச்சயமாகவே அதுல நெறைய விஷயங்கள் வந்து ஏன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நெறைய கட்சிகள் சாதி சார்ந்தெல்லாம் இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது நீங்க ஆட்சி அதிகாரத்துலலாம் பங்கு குடுக்குறோம் அப்படின்னா, அந்த இடமெல்லாம் ஒரு சென்சிட்டிவ் மேட்டரா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இடம் வந்துரும். எல்லாருக்குமே சமூக நீதி தேவைப்படுது. அப்ப சமூக நீதி தேவைப்படுது அப்படிங்கிற இடம் நம்ம பொதுவான கருத்து, எல்லோருடைய விருப்பமும் அதுதான். ஆனா இந்த மாதிரி இந்த ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குங்கிறதுக்குள்ள இன்னுமே அதை டீட்டெயிலாவே ஆய்வு பண்ணி தான் எல்லாருமே ஒரு முடிவுக்கு வர வேண்டிய இடம். இன்னைக்கு தவெக சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை.
ஓகே.
அவங்க டிஸ்கவுண்ட் மாதிரி ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி புது கடை ஓப்பன் பண்ணும்போது சொல்ற மாதிரி அவங்க அந்த மாதிரி விஷயத்துக்காக கொடுக்கக்கூடிய ஒன்றாதான் நான் அதை பாக்குறேனே தவிர, இது இவர்களுக்கு அரசியல் புரிதல் மிக குறைவாக இருக்கு அப்படிங்கிறதான் நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல,
அரசியல் புரிதல் adhav arjuna அவர்களா இருந்தாலும் சரி, விஜய் அவர்களா இருந்தாலும் சரி, அரசியல்ல அவங்க எத்தனை ஆண்டுகள் பயணம் செய்திருக்கிறாங்க கள அரசியல்ல. நீங்க பின்னாடி இருந்து வேலை பார்த்தது, அதுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்த்தது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. கள அரசியல், களத்துல நின்று எத்தனை ஆண்டு காலம் அவங்க மக்களுக்காக பணியாற்றி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களாம் பணியாற்றல. அப்ப அவர்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இப்போ ஒரு நிலையை உருவாக்கி இருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆனா இப்படி நீங்க சொல்றீங்க, ஆனா இப்போ 2024ம் சரி 26ம் சரி கூட்டணி இல்லாம வந்து ஒரு ஆட்சி அமைக்கிறது அப்படின்றது வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயமா ஆயிருச்சு. அதிமுகவும் சரி திமுகவும் சரி கூட்டணி இருந்தாதான் வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருச்சு. அப்படி இருக்கும்போது கூட்டணி கட்சிகளினுடைய தேவை இருக்கும்போது அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? அது ஒரு ஜனநாயகம் தானே அப்படின்றது தானே எல்லாருமே சொல்றாங்க.
இல்ல, அது எல்லாரும் சொல்றாங்கம்மா. இப்ப நான் சொல்றது வந்து உண்மையாகவே அரசியலை புரிந்து கொண்டவர்களுக்கு தான் புரியும். இப்ப அரசியல் அதிகாரத்துல ஒரு எம்எல்ஏவா, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அப்படிங்கும் போது நிச்சயமா அவங்க தொகுதிக்கு அவங்க எந்த அளவுக்கு நன்மைகள் செய்ய முடியுமோ நன்மைகள் செய்ய முடியும். இப்ப கூட்டணி கட்சிக்கு அங்கீகாரமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்க எம்எல்ஏ ஆகுறாங்க, எம்பி ஆகுறாங்க. அவங்களுக்கு அதிகாரத்தை, எம்பியோட அதிகார வரையறை எது வரைக்கும் இருக்கு தெரியுமா? ஒரு எம்பியால என்னென்ன பண்ண முடியும்னு தெரியுமா? இப்ப அதிகாரம் அப்படிங்கிறது அவர்களுக்கு இருக்கு. நீங்க கேட்கிறது ஆட்சிக்குள்ள வந்து எல்லாருமே ஒன்னா இருந்து ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிற நிலை எப்ப உருவாயிருக்கு? நீங்க திமுகவுக்கு மைனாரிட்டி திமுகன்னு சொல்லி திமுகவுக்கு அது உருவாகி இருக்கு. கூட்டணி இல்லாம இன்னைக்கு வரைக்குமே வந்து கூட்டணி இல்லாம திமுகவால ஒரு எலெக்ஷனை வந்து எதிர்கொள்ள முடியுமானா முடியாது. அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதே இது அதிமுகவுல பாத்தீங்கன்னா அவங்க தனி பெரும்பான்மையோட பல முறை அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அவர்களுக்கு கூட்டணி என்பது தேர்தலுக்கான ஒரு கணக்காகவும், கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படிங்கிறதுன அடிப்படையிலுமே தான் அவர்களுடைய அரசியல் நகர்வு இருந்துகிட்டு இருக்கும். அப்ப இன்னும் இந்த தேர்தல் வரல, இந்த தேர்தல் முடிவுக்கு முன்னதாகவே இந்த நிலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பேச முடியாது. இந்த தேர்தலோட நிலை என்னன்னு நம்ம பார்த்துட்டு வேணா இது குறித்து பேசலாமா?
உலகம் உள்ளங்கையில் அப்படின்ற ஒரு விஷயத்த லான்ச் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் வந்து குறிப்பா கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றி உங்க பார்வை என்ன?
இந்த திட்டம் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல தொடங்கப்பட்டது. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். 2011 தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் அது. புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து எதற்காக உருவாக்குனாங்கன்னா, முதல்ல உருவாக்குனதோட நோக்கம் என்னன்னா, பள்ளிகள்ல படிக்கும்போது வசதியான பிள்ளைகள்லாம் வந்து தனியார் பள்ளிகள்ல படிக்கிறாங்க. அவருங்க வீட்டுல வந்து ஒரு ஒரு அடிப்படையான பொருளா லேப்டாப் போன்ற பொருட்கள்லாம் இருக்கு, லேப்டாப் இருக்கு, கணினி வசதி இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு. அவங்க கல்லூரி போவதற்கு முன்னதாகவே கணினி குறித்த அறிவோட வர்றாங்க. ஆனா ஏழ்மையான விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு கணினி வசதி இல்லை, அவங்க லேப்டாப் அவங்க வீடுகள்ல இல்லை. அப்படிங்கும் போது அவர்களையும் நம்ம சமமான அளவுக்கு அவங்க மைண்டை நம்ம அறிவாற்றலை வளர்க்கணும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி ஒரு தாய்மை உணர்வோட யோசிச்சு 11ஆம் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்காக ஃபர்ஸ்ட் தொடங்கினாங்க. அதோட தொடர்ச்சியாக கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் போணுச்சு. இதுதான் இந்த திட்டத்தோட ஹிஸ்டரி. இந்த திட்டம் அப்படிங்கிறது அதிமுகவுடைய திட்டம். ஒரு வரி சொல்லணும்னா ஒரு ஓகே, அதிமுகவோட திட்டத்தை திமுக வந்து 4 வருஷம் கழிச்சு அது நல்ல திட்டம் தான் அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டாங்கிறது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவா நீங்க வந்து அதிமுக கொடுத்துருக்கீங்க. அது ஒரு மிகச்சிறந்த திட்டம். இந்த திட்டத்தை நாங்க வந்து கைவிட்டது தவறுதான், இந்த திட்டத்தை 4.5 வருஷமா நாங்க நடத்தாம இருந்தது தவறுதான் அப்படிங்கிறதையெல்லாம் நீங்க ஒப்புக்கொண்டது போல இந்த திட்டத்தை இப்ப நீங்க வந்து எடுத்து நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறது அதிமுகவுக்கு நீங்க வந்து ஒரு கொடுக்குற ஒரு வாழ்த்தாகவும், ஒரு நல்ல திட்டத்தை செஞ்சீங்க, நாங்க செய்ய தவறிட்டோம் அப்படிங்கிறதுக்கு மன்னிப்பு கோரும் வகையிலும் நீங்க செய்யறதா நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் திடீர் அக்கறை தேர்தலுக்கு முன்னதாக ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு திடீர் அக்கறை வந்து அந்த அக்கறையில கல்லூரி 3ஆம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கணும், கல்லூரி 3ஆம் ஆண்டு படிக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது இன்னும் ஒரு படி மேல போய் வாக்காளர்களாக இருக்கணும். இது நேரடியாவே சொல்லிடலாம். ஒருவேளை சந்தேகம், ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கிற பசங்க கூட சில நேரத்துல ஓட்டர் லிஸ்ட்ல இருக்காங்களா இல்லையாங்கிற ஒரு டவுட் வரும். ஆனா தேர்ட் இயர் ஆல்மோஸ்ட் இருப்பாங்க. அதனால கண்டிப்பா தேர்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட வாக்குகள் நமக்கு வேணுங்கிற ஒரு ஒரு எண்ணம் அது குறுக்கு வழின்னு தான் சொல்லணும்.
ஆனா ஜாப் ஃபெசிலிட்டிக்காண்டி அப்படின்றது தானே அவங்க சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு.
அந்த அம்மா, ஜாப் ஃபெசிலிட்டினா ஒரு 3ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய கல்லூரி படிக்கக்கூடியவர்கள் முடிச்சோடனே வேலைக்கு போவாங்க. இன்னைக்கு வேலைக்கு போக தொடங்கின பிறகு ஒரு லேப்டாப் வாங்கி கொள்ளும் அளவுக்கு அவர்களுக்கு அந்த கல்வி உதவி செஞ்சிருக்கு. அப்ப அவர்களால அதை வாங்கிக்க முடியும். அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக அவர்கள் வாங்கிக்குவாங்க. இது அடிப்படையில எதற்காக உருவாக்கப்பட்டதோ, நீங்க ஒரு திட்டத்தை தொடங்குறீங்கன்னா அது எப்படி தொடங்குனதோ அதே மாதிரி தொடங்குங்க.
மேல்நிலை படிக்கிற 11ஆம் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கொடுத்து தொடங்குங்கிறேன். ஏன் கொடுக்கல? நாங்க நியாயமான லாஜிக்கல் கொஸ்டின் தானே கேக்குறோம்.
சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதிமுக காலகட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த போதும் சரி, திமுக இப்ப கொண்டு வந்திருக்கும் போதுமே நீங்க இப்போ திமுக வந்து ஓட்டுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற விமர்சனம் வைக்கிறீங்க. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, திமுகவோ அதிமுகவோ இது வந்து மக்களுடைய வரி பணத்துல கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். எதுக்காக வந்து ஒரு பொலிட்டிக்கல் பிராண்டிங்க மாணவர்களுடைய கையில கொண்டு போய் சேர்க்கறீங்க? கையில எல்லா இடங்கள்லயும் இப்ப திமுக பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டாலின் அவர்கள் புகைப்படம் இருக்கு, கலைஞர் புகைப்படம் இருக்கு. இதே மாதிரிதான் ஜெயலலிதா அவர்களும் ஜெயலலிதா புகைப்படம் இருக்கு. என்ன நலத்திட்டம் கொடுத்தாலுமே வந்து நீங்க அது கிஃப்டா கொடுக்கலையே, அது ஒரு ஹெல்ப்பா தானே கொடுக்குறீங்க. ஹெல்ப்ல வந்து எதுக்காண்டி எல்லா இடத்துலயும் பிராண்ட் பண்ணி புகைப்படங்களை ஒட்டணும்?
இப்ப நீங்க வந்து ஒரு இளைஞரா இருக்கிறதுனால, பெண்ணும் இளைஞர் தான், இளைஞரா இருக்கிறதுனால உங்களுடைய தாட் வந்து நீங்க கேட்கக்கூடிய கேள்விங்கிறது சரியான கேள்விதான். நிச்சயமாகவே இது போன்ற மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிறது என்ன மாற்றங்கள்னா, அரசு உதவி, அரசுன்னா அரசாங்கத்தோட வரி பணம், அதன் மூலமாக மக்களுக்கு கிடைக்கப்படுகிற எல்லா ஃபெசிலிட்டிஸ்லயுமே நீங்க வந்து உங்களுடைய முகங்களை போடாதீங்க அப்படின்னு சொல்றீங்க. இங்க காலம் காலமாக அது பழக்கப்பட்ட ஒன்றாக, முதல்வருடைய முகத்தை போடுறதுங்கிறது பழக்கப்பட்ட ஒன்றாக இருக்கு. அதையெல்லாம் நீங்கெல்லாம் இப்ப வந்து அரசியலுக்குள்ள வந்து அதை மாத்துறதுக்கான முயற்சி எடுக்கணுங்கிறதா என்னை போன்றவரோட விருப்பம்.
சோ அப்ப நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க, தவறுன்னு ஒத்துக்கிறீங்க இல்லையா?
அது தவறு, அது தவறு, அது தவறு. இப்ப நான் வந்து மிடில் ஏஜ்ல நம்ம அரசியலுக்குள்ள, இன்னைக்கு 40 வயசுல நான் அரசியலுக்குள்ள இருக்கும்போது நிச்சயமாக நான் உங்களுடைய மன ஓட்டத்தையும் என்னால புரிஞ்சு கொள்ள முடியுது. அதே சமயத்துல பழமையான அரசியல்ல இருந்த சில விஷயங்களோட தன்மையும் என்னால புரிந்து கொள்ள முடியுது. இன்னைக்கு அட்வான்ஸ்டா டிவி சேனல்ஸ் நிறைய நியூஸ் சேனல்ஸ் வந்துட்டு போனை திறந்தா செய்திகளை பாக்குறோம். இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருக்கும்போது இவர்களுக்கு பிராண்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு காலகட்டத்துல முதல்வர் அப்படின்னா ரேடியோ இருந்துச்சு, செய்தித்தாள்கள் இருந்துச்சு, இது மட்டும்தான் இருந்தது. அப்ப அன்னைக்கு முதல்வரோட முகம் போகணும் அப்படிங்கிறத கூட நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு அந்த விளம்பரம் அப்படிங்கிறது தேவை கிடையாதுங்கிறது என்னுடைய ஒப்பீனியனாவும் நான் சொல்றேன். இன்னைக்கு நீங்க சொல்றது போல உங்களுடைய கட்சி பணத்திலிருந்து நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா அதற்கு நீங்க உங்க முகத்தை போட்டுக்கோங்க. மற்றபடி தமிழக அரசு அப்படிங்கிற இடத்துல தமிழக அரசோட சிம்பிளும் தமிழக அரசுன்னு போட்டிருந்தாலே போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமாவும் நான் சொல்றேம்மா. நான் I accepted.
ஓகே Okay.
S.
அடுத்ததாக இப்போ பொங்கலுக்காக வந்து பொங்கல் பரிசு வாங்குற 3000 ருபீஸ் வந்து ரேஷன்ல வந்து கொடுக்க போறோம் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 3000 அப்படின்றத பல எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதனால அதை விமர்சிக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அது ரேஷன் மூலமாக மக்களுக்கு அந்த பண்டிகை டைம்ல ஒரு உதவியா தானே போய் சேர போகுது, அதையே விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
இல்லைங்க, விமர்சனம் ஏன் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா, போன ஆண்டு ஏன் நீங்க ஒண்ணுமே கொடுக்கல, அந்த கேள்வி இருக்குல்ல. இப்ப இந்த ஆண்டை விட சென்ற ஆண்டு அப்படிங்கிறதெல்லாம், அதுக்கு முதல் ஆண்டெல்லாம் பாத்தீங்கன்னா மழையோட பாதிப்புகள் தமிழகத்துல அதிகம். குறிப்பா தென் மாவட்டங்கள் தூத்துக்குடியில எல்லாம் பாத்தீங்கன்னா மழை பாதிப்பு அதிகமா, மக்கள் வந்து நிறைய உதவிகள் இல்லாம, வீடு இல்லாம, துணி இல்லாம அந்த மாதிரி நிலைமைக்கெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி தள்ளப்பட்டிருந்தாங்க. அப்ப நீங்க அந்த ஆண்டெல்லாம் நீங்க அதிகமான ஒரு பரிசு தொகை கொடுத்திருந்தீங்கன்னா, நிதி இல்லம்மா, வெள்ளப்பெரு இந்த சென்னையில வெள்ளம் வந்தப்பயா அம்மா, அவர்களுடைய தேவை 6000 ரூபாய் கிடையாது.
ஆனா அப்போ நிதி உதவி 6000 ரூபாய் கொடுத்திருந்தாங்க இல்லையா வெள்ள இருக்கு அப்போ. அது இல்ல, திருநெல்வேலியில எல்லாம் தென் மாவட்டங்கள்ல பாதிக்கப்பட்டப்போ. ஓகே.
அடிப்படையாக வீடு வாசலே இழந்த நிலை இருந்துச்சு. அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருந்தாங்க. அதற்கான மீட்பெல்லாம் இவங்க பண்ணல. இவங்க ஒரே இடத்துல நின்னுகிட்டே இருப்பாங்க. எப்பவுமே மத்திய அரசு மத்த ஒன்றிய அரசுன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே தவிர, அன்னைக்கு நீங்க இப்ப சொல்றது 6000ங்கிறது எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஒரு குறைந்தபட்ச தொகை கூட கிடையாது. நீங்க இங்கேயே பெரும்பாக்கம் போய் பாத்தீங்கன்னா அங்க மழை தண்ணியில எத்தனை பிள்ளைகள் வந்து பசியிலையும் தண்ணி இல்லாமலும் வருத்தப்பட்டு பெண்கள் அவங்களோட நாப்கின் வசதி கூட இல்லாம வாங்க முடியாம தவிச்சு நின்னதெல்லாம் நாங்க நேரடியா போய் களத்துல போய் நின்னவ நாங்க. அப்ப அதனால 6000 ரூபாய் எல்லாம் ஒரு தொகை கிடையாது அவர்களுடைய இழப்போட கம்பேர் பண்ணுவது. நான் என்ன சொல்றேன், அது மாதிரியான காலகட்டத்துல சரி போன வருஷம் ஏன் எதுவுமே கொடுக்கல, அதுக்கு பதில் சொல்லுங்க.
1000 ரூபாய்.
சென்ற ஆண்டு பரிசு தொகை ரூபாயாக எதுவுமே கொடுக்கப்படல. ஏன் கொடுக்கப்படல? அப்ப இந்த ஆண்டு எதுக்கு 3000 ரூபாய் கொடுக்கணும்? இப்ப என்ன திடீர்னு நீங்க வந்து கடன் எல்லாம் குறைச்சிட்டீங்களா? இல்ல கடனே இல்லாத தமிழகமா மாறிட்டா, கடன் சுமை இல்லாத தமிழகமா மாறிட்டா? தேர்தல் வருது அவ்வளவுதானே. அப்ப இன்னும் எத்தனை காலம் தான் நீங்க இந்த தேர்தல் வந்தா மக்களுக்கு நம்ம கவர்ச்சிகரமான திட்டங்களையும் கவர்ச்சிகரமா ஏதாவது ஒன்றை பண்ணோம்னா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல. இந்த எண்ணம் ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுக்க போகுது திமுகவுக்கு. நான் ஓப்பனா சொல்றேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தெள்ள தெளிவாக இருக்காங்க. 1000 ரூபாய் வாங்கக்கூடிய மகளிர் கூட என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய வரிப்பணம், இது எங்களோட மக்களுடைய வரிப்பணத்தை இவங்க எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதையே கொடுத்தாலும் எங்களுக்கு விலைவாசி உயர்வு இருக்கு, சொத்து வரி அதிகப்படுத்திட்டாங்க, தண்ணியில வாட்டர் எல்லா வரிகளும் அதிகப்படுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க அன்றாட செலவுகள், பொருட்கள், மளிகை பொருட்கள்ல இருந்து எல்லாம் கூட காசா இருக்கு. கேஸுக்கு மானியம் கொடுக்குற 100 ரூபான்னு சொல்லி தமிழக அரசு வந்து முன்னாடியே அவங்க வாக்குறுதியில சொல்லியிருந்தாங்க, அதை செய்யல. மாசம் மாசம் கரண்ட் அளவெடுப்போம்னு சொன்னாங்க, அதை செய்யல. அப்ப அதோட எல்லாம் ஒப்பிடும் போது இப்ப ஒரு குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆகுதுன்னா இன்னைக்கு 15,000 இருந்து 18,000 ரூபாய் தேவைப்படுதுங்கிற ஒரு விலைவாசி உயர்வு நிலை உருவாகி இருக்கு. அப்ப இந்த 1000 ரூபாய் எதுவுமே கிடையாதுங்கிறாங்க. இன்னும் பல பெண்கள் சொல்றாங்க, இந்த 1000 ரூபாய் எங்களுக்கு கொடுக்கணும் தானே, எங்க வீட்டுல உள்ள ஆண்களை எல்லாம் குடிகாரர்களாக மாற்றிட்டாங்க, அவங்க டாஸ்மாக்கு கொடுக்கக்கூடிய தொகை அப்படிங்கிறது மாசத்துக்கு கணக்கு பண்ணா ஒரு நாளைக்கு 300ல இருந்து 500 ரூபாய்க்கு வரைக்கும் குடிக்கிறாங்க, கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் கிட்ட டாஸ்மாக்கு போகுது, இந்த 1000 எனக்கு எதுக்குன்னு கேக்குறாங்க. நீங்க மதுக்கடைகளை மூடுங்க, கள்ளச்சாராயத்தை ஒழிங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்துல 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து என்ன பண்ணாங்க, ரோட்ல நின்று போராடினாங்க. கள்ளச்சாராயம் இப்பவும் விற்பனை ஆகுது. எப்ப போன மாசம் நீங்க மரணம் ஏற்பட்டு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்டு, மரக்காணத்துல கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்டு, இதெல்லாம் ஏற்பட்ட பிறகும் கூட இன்னும் முழுமையாக இங்க ஒழிக்கப்படாத ஒன்றாக கள்ளச்சாராயம் இருக்கு. இன்னைக்கு போதைப் பொருள் புழக்கம் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், நாளுக்கா இன்னைக்கு வரைக்குமே காதலிக்கலன்னு சொல்லி ஒரு ஷாலை போட்டு ஒரு பெண்ணை கொலை பண்ணிட்டாங்கிற செய்தி இன்றைக்கு வரைக்கும் பாக்குறோமே.
அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக மக்கள் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் தெள்ள தெளிவாக திமுகவுடைய ஆட்சி அப்படிங்கிறது அவர்கள் குடும்ப நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஆட்சி. அவங்க எந்த நிகழ்ச்சியை நடத்தினாலும் அதுல நடிகர்களையும் நடிகைகளையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அதுல ஒரு சினிமா ப்ரொமோஷன் மாதிரி ஒரு சினிமா செட்டப் மாதிரி பண்ணிக்கிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க தமிழ்நாட்டு மக்களை எதுவுமே தெரியாதவங்கன்னா அதெல்லாம் இல்ல. இன்னைக்கு
இப்ப நீங்க சினிமான்னு சொல்லும்போது அடுத்த கேள்வி எனக்கு வந்து உங்ககிட்ட கேட்கணும்னு ஒரு விஷயம். அதாவது ஜனநாயகன், பராசக்தி, இதுவே வந்து ஒரு பெரிய டாக் ஆஃப் the டவுனா இன்றைக்கு மாறிட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜனநாயகன் வரப்போகுதா வரவில்லையா அப்படின்ற ஒரு சிக்கலும் இருந்துட்டு இருக்கு. பராசக்தியும் ஜனநாயகனும் ஒரே டைம்ல ரிலீஸ் பண்றதை பத்தி உங்க பார்வை என்ன மேம்? அதுல எதுவும் அரசியல் சிக்கல் இருக்கா? ஏன்னா தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் இது அரசியலுக்காக தான் பண்றாங்க, எங்களுடைய தலைவருடைய படத்தை வந்து வேணும்னே ஸ்கிரீன்ஸை குறைக்கிறதுக்காண்டி இப்படி பண்றாங்கன்றதான் தவெக கட்சியினுடைய வாதமா இருக்கு. ஆனா அந்த பக்கம் பராசக்தி அந்த மாதிரியான விஷயங்களை பத்தி பேசும்போது இது ஒரு சினிமா அப்படின்றப்போ இது யூஸ்வல் தானே, பெரிய படங்கள் எல்லாம் வர்றது சாதாரண விஷயம் தானே, இதை ஏன் நீங்க வந்து அரசியலா பாக்குறீங்க? இன்னொரு பக்கம் அந்த மாதிரியான கருத்து, நீங்க இதை எப்படி அணுகுறீங்க?
ஏமா ஒரு அரசியல் கட்சியில உள்ளவங்களோட கோரிக்கை ஏன் சினிமாவுக்கு ஸ்கிரீன் கொடுக்கலங்கிறதா? ஏமா இன்னைக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்ல, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்ல, உடுத்துறதுக்கு உடை இல்ல, படிச்ச படிப்புக்கு வேலை இல்ல, வீட்டுல நிம்மதியா தூங்க முடியல, இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்ல தமிழகம் இருக்கும்போது இவங்களுக்கு சினிமாவை பற்றி சினிமாவையும் அரசியலையும் ஒருங்கிணைத்து பேசுறதுக்கெல்லாம் நான் விரும்பலமா.
இல்ல நெருக்கடி கொடுக்கறாங்க அப்படின்னுங்கிறது.
சினிமா ஒரு துறை, சினிமா ஒரு துறை. அந்த துறை இப்ப எல்லா துறைகளையும் போக்குவரத்து துறையில பிரச்சனை இருக்கு, செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, தற்காலிக பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க. அந்த மாதிரி அவங்கள ஓரமா உட்காந்து போராட்டம் பண்ண சொல்லுங்க, அவ்வளவுதான். இது வந்து ஒரு மைய புள்ளியா வச்சுக்கிட்டு இதுலதான் தமிழக அரசியலே இருக்குன்னு பேச முடியாது.
இல்ல இப்போ விஜய் வந்து
அது ஒரு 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 துறை, அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
இந்த மாதிரியான மனநிலையிலிருந்து முதல்ல தமிழக மக்களும் இளைஞர்களும் வெளியில வரணும். நீங்க என்ன என்ன தவறா இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எதையா இருந்தாலும் இப்ப படம் ஒண்ணு, ஒரு படம் வருது வரலங்கிறது எத்தனையோ திரைப்படங்கள் வெளியிடுவதற்கு முன்னால் பல்வேறு சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி வெளிவந்த படங்கள் உண்டு. இது ஒரு விஷயமே கிடையாது, ஒரு மேட்டரே கிடையாது.
இல்ல இப்போ அவர் வந்து tvk விஜய், tvk தலைவருடைய விஜய் பொறுத்த வரைக்கும் கரூரா இருக்கட்டும் இல்ல எல்லா இடங்களையும் அவர் பரப்புரைக்கு போறப்போ வந்து எனக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, எங்களுக்கு வந்து உரிய பெர்மிஷன் தர மாட்டாங்க, இல்ல இவ்வளவு விதிமுறைகள் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி அவர் சினிமாவில இருந்து வந்த தலைவர் அப்படின்றதுனால அவர் சினிமாக்கு அவருடைய சினிமாக்கு பிரச்சனை தரணும்னு திட்டமிட்டு பண்றாங்கன்னு சொல்றாரு, இது சொல்லப்படுது. இது இப்ப உங்க இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
இல்லைங்க, அந்த பிரச்சனை என்ன, எதற்காக அந்த சான்றிதழ் கொடுக்கப்படாம இருக்கு, அந்த இடத்தை விரிவாக அவங்க சொல்லணும் ஓப்பனா. சும்மா இந்த ரெய்டு வந்துட்டா உடனே இது அரசியல் அழுத்தம், எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நான் ஊழலே பண்ணல, இது வந்து திட்டமிட்ட சதி அப்படின்லாம் அரசியல்வாதிகள் பேசுறதை பாக்குறீங்களா? அது மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு யாரு இங்க பர்மிஷன் கொடுக்கல, ஏன் பர்மிஷன் கொடுக்கல, ஏன் நெருக்கடி கொடுத்தாங்க? ஒண்ணு உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு சொன்னாலும் தவறா சொல்லுவீங்க, பர்மிஷன் கொடுத்தாலும் தவறா சொல்லுவீங்க. இது I'm not, இப்ப என்னன்னா அவர்களுடைய ப்ரொமோஷனை தான் அங்க பாக்குறாங்களே தவிர ஒரு உண்மை என்ன, இதனால எங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கப்படல, இதுல எந்த அரசியல் பின்னணியும் இருக்கிறதா தெரியல. இன்னைக்கு வந்து நீதிமன்றம் இருக்குங்க. இன்னைக்கு அவங்க வழக்கு போட்டிருக்காங்கல்ல, நாளைக்கு அவங்க வழக்கு வருதில்ல, விசாரணைக்கு வருதில்ல, அதுதானே முறை.
வழக்கு விசாரணைக்கு வருது.
இப்ப எல்லாத்துக்குமான வழிகள் இருக்கு அப்படிங்கும் போது இதற்கு பின்னால் இவங்க இருக்காங்க, அவங்கள வந்து வெயிட் பண்ணி அவங்களோட கணத்தை அதிகப்படுத்திக்கணும். எதன் எதன் மூலமாலாம் வாய்ப்பு கிடைக்குதோ, நான் வந்தா கூட்டம் வரும், அதுல ஒரு வெயிட் ஏத்திக்கிறது, நான் வந்தா இப்படி ஆயிடும், என் படம்னா இப்படி ஆயிடும் அப்படின்னு சொல்லி உங்க மேல ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணாதீங்க. அது லீடர்ஷிப் கிடையாது.
ஓகே.
வீரனா இருங்க.
இல்ல இப்ப
நின்னு நான் தாவேக்கால உள்ளவங்களுக்கே சொல்றேன், நீங்க முதல் வீரர்களாக நடந்து கொள்ளுங்கள்.
ம்.
எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியமாக துணிச்சலாக எதிர்கொள்ளுங்கள்.
ம்.
கரூர்ல இருந்து நீங்க பின்னங்கால் பிடலில் அடிக்க ஒடியாந்த மாதிரி இருக்காதீங்க. அந்த இடத்துல நில்லுங்க, அடிவாங்க, செத்தாலும் பரவாயில்ல, மக்கள் எனக்காக எங்கெல்லாம் நம்பி வந்தவங்க இறந்துட்டாங்க, இந்த ஊரை விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லைல்ல.
ம். ம்.
அந்த துணிச்சல் உள்ளவர்களாக மாறுங்கள்னு சொல்றேன். நடந்ததை பத்தி கூட பேச வேண்டாம். அது எப்படி கிரியேட் பண்ணப்பட்டது, அதுல யார் யார் இன்வால்வ்டு, அது எல்லாமே இன்னைக்கு வந்து விசாரணையில இருக்கு. அதனால அது குறித்து நாம உள்ள போய் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்த போதிலும் நீங்க வீரர்களாக இருங்க.
ஓகே.
எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு சொல்றது ஒரு கோழைத்தனம். பிரச்சனைகளை எதிர்கொண்டு நான் இந்த களத்துல நிக்கிறேங்கிறது தான் நீங்க உண்மையாகவே ஒரு அரசியல் கட்சியாகவும் சரி, ஒரு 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 நடிகருக்கு ரசிகராகவும் சரி இருக்கிறதுக்கு நீங்க ஒரு அடிப்படை தகுதியா இருக்கும்.
ம்.
அதை விட்டுட்டு என்ன அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு நீங்க அந்த இடத்துல நின்றுட்டு 4 பேர் நமக்கு வந்து ஆறுதல் சொல்லணும், 4 பேர் நமக்கு ஆறுதல் சொல்றதுக்காக 4 பேர் வரணும், அதன் மூலமா ஒரு கூட்டம் வரணும் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது நான் என்னுடைய பார்வையில இவங்களுடைய ஸ்டாண்டும் சரி, இவங்க பேசுற விதமும் சரி, இளைஞர்களை அரசியல் படுத்துவதற்காக இந்த கட்சி இல்லைங்கிறத நான் முழுமையாகவே நான் நம்புறேன்.
இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் புதுசா தொடங்கப்பட்ட கட்சி. இவங்க நீங்களே சொல்றீங்க புரிதல் இல்ல, அரசியல் புரிதல் இல்லாத கட்சி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த அரசியல் புரிதல் இல்லாத கட்சி நீங்க கருதுறதுக்கு ஓபிஎஸ் போன்றவர்கள் இது வரைக்கும் வந்து சிஎம்மா இருந்தவர் வந்து tvk கிட்டையும் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்கிறதாக செய்தி வந்திருக்கு. அதாவது இவர் 15-20 சீட் கேட்டதாகவும் தவெக விஜய் வந்து 15 சீட் தான் நாங்க வந்து தருவோம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதாக செய்திகள் வந்து வந்திருக்கு. அதுக்கான உங்களுடைய பார்வை என்ன? இப்போ விஜய் அவர்களை வந்து கன்சிடர் பண்ணி செங்கோட்டையன் அவர்கள் போனதா இருக்கட்டும், அடுத்து இன்னும் ஒவ்வொருத்தரா நகர்ந்து போயிட்டு இருக்கிறாங்களே, இது அவருக்கு ஒரு பலமாக அமையுமா இந்த தேர்தல்ல? இவங்க கன்சிடர் பண்றதை பத்தி உங்க பார்வை என்ன?
இல்ல, கன்சிடர் பண்றது வந்து அவங்கவுங்களுடைய சுயலாபத்திற்காக தான் போறாங்களே தவிர, இதுல மக்கள் நலன் குறித்தோ மக்களுக்காக நான் போறேன் அப்படிங்கிறது குறித்தோ நீங்க எதுவுமே சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே அவங்க களத்துல எத்தனை போராட்டங்கள் மேற்கொண்டாங்க, எங்க சிறைக்கு போனாங்க, மக்களுக்காக என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, இது மாதிரியான பல்லாயிரம் கேள்விகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க அவங்க முன்னாள் முதல்வராக இருந்தாலும், அவங்க எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும், அந்த இடத்துல அவங்கள்ட்ட போய் என்ன காரணத்திற்காக இந்த கட்சிக்குள்ள வந்தீங்க அப்படின்னு கேட்டா அவங்களால என்ன பதில் சொல்ல முடியும்?
ம்.
ஏதாவது ஒரு வரலாற்றுல எதையாவது குறிப்பிட்டு இந்த மாதிரி இந்த நேரத்துல இப்படி மக்களுக்காக நடந்துகிட்டதுனால நான் வந்தேன், மக்களுக்காக இவ்வளவு பெரிய விஷயத்த அவங்க எடுத்து பண்ணுனாங்க, அதுக்காக வந்தேன். 2 ஆண்டு காலம் அவங்க அரசியல் கட்சி தொடங்கி இருந்திருக்கு. இந்த 2 ஆண்டு காலத்துக்குள்ள கூட அவங்க ஏதாவது பண்ணியிருந்திருக்கலாம்.
ம்.
அப்ப போறாங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய நலத்திற்காக தான் ஒரு இடத்துக்கு வரணும், தன்னை வந்து இப்ப அரசியல்ல நம்ம ஒதுக்கப்பட்டவராக இருக்கோம், நமக்கு ஒரு லைம் லைட் கிடைக்கணும், நமக்கு ஒரு ஒரு வாய்ப்புகளை தேடிக்கணுங்கிறதுக்காக போறதுனால மட்டும் இவர் ஒரு பெரிய ஒரு கட்சியாக எல்லாம் பார்க்கப்பட மாட்டாரு. இவர் ஒரு பெரிய கட்சியாக பார்க்கப்படணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே விருப்பமா இருக்கலாம். ஆனா அதுல நான் என்ன சொல்றேன்னா, அந்த மாதிரியான மைண்ட் செட்டோடய அவங்க இல்ல.
ஓகே.
இவர்களுடைய அரசியல் தொடங்கின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து I'm not against Vijay. நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
எல்லாரும் நல்லது சொல்றவங்களெல்லாம் எகெயின்ஸ்ட்னு நினைச்சாங்கன்னா அது அவங்க பார்வையிலையும் உங்களோட சிந்தனையிலையும் தான் கோளாறு. நான் இந்த ஒரு கூட்டம் இருக்கா, இந்த இளைஞர்களை எப்படி நீங்க வழி நடத்தி இருக்கணும், நீங்க என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க, என்ன கொண்டு போறீங்க, எதற்காக, உங்களோட விஷன் என்ன, மிஷன் என்ன, நம்ம தமிழ்நாட்டை எப்படி மாத்த போறீங்க, எனக்கு இவன் எதிரி அவன் எதிரின்னு சொல்றதை விட்டுட்டு இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் நமக்கு எதிரியா இருக்கு, இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி ஓவர் கம் பண்ண போறோம், எந்தெந்த இடத்துல என்னென்னத்தெல்லாம் நம்ம பண்ணணும்னா இது மாறும், இதை பயிற்றுவிக்கிறவன் தான் நல்ல புதிய தலைவராக ஆக முடியும்னு சொல்றேன். இதுல சாமானியராக இருந்து நானும் ஒரு அரசியல் கட்சி நடத்தும் போது என்னால முடிஞ்ச நிறைய விஷயங்களை நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப நீங்க சினிமா பிரபலமாக இருக்கிறதுனால எது சொன்னாலும் எதுவா இருந்தாலும் ஃபாஸ்ட் ரீச் இருக்குல்ல, அந்த ரீச் அப்படிங்கிறத யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனா அவங்க அதை விரும்பல. அவங்க விரும்புறது ஒரு தனி மனிதனை நோக்கி ஒரு அரசியல் இருக்கும்ல, அது இனிமேல் எடுபடாது களத்துல.
இந்த 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் யாரை வந்து அங்கீகரிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக மக்கள் தெளிவா இருக்காங்கங்க. அந்தந்த தொகுதிகள்ல நிக்கக்கூடிய வேட்பாளர்களை பொறுத்துதான் இந்த தேர்தலுடைய முடிவு இருக்கும். நீங்க இதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து பலர் கட்சி சார்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு.
கட்சி சார்ந்து இருக்காதுன்னு.
கட்சி சார்ந்துன்னா ஆல்ரெடி கட்சியில இருக்கிறவங்க, கட்சியோட தொண்டர்களா இருக்கிறவங்க, அந்த பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அப்படிங்கிறத பத்தி நான் பேசல. அதை தாண்டி பொதுவாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எதை நோக்கி பயணிப்பாங்கன்னா கேண்டிடேட்டை தான் பார்க்க போறாங்க. இன்னைக்கு இளைஞர்கள் கூட சொல்றாங்க. நேற்று கூட நான் ஒரு நிகழ்வு அட்டன் பண்ணேன், எல்லாம் ஐடி ஃபீல்டுல உள்ளவங்களோட.
ஓகே.
அந்தந்த எல்லாருமே தெளிவா இருக்காங்க, வேட்பாளரை பொறுத்து தான். இன்னைக்கு நீங்க உங்க வேட்பாளர் யாரு, இந்த தொகுதியில வேட்பாளர் யாரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவர் என்ன பண்றாரு, மக்களுக்காக என்ன பண்ணிருக்காரு, இது வரைக்கும் அவங்க என்ன எல்லாம் அவங்களோட பணியா இருந்திருக்குங்கிறதெல்லாம் பார்த்து தான் ஓட்டு போட போறாங்க. இன்னும் ஒரு படி கூட போனா இன்னைக்கு மற்ற பெரிய கட்சிகள் கூட எந்த கேண்டிடேட்டுக்குன்னு இங்க ஒரு ஓட்டு கிரியேட் ஆக போகுது, 10,000ல இருந்து 15,000 ஓட்டு அப்படிங்கிறது நிக்க வைக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்குன்னு உள்ள போகுது அப்படிங்கிறத எல்லா டீமுமே சொல்லிட்டாங்க. அது திமுகவுடைய டீமா இருந்தாலும் சரி, யாருடைய டீமாக இருந்தாலும் அதைத்தான் சொல்றாங்க. அப்ப இனிமேல் இந்த கம்மிங் எலெக்ஷன் வந்து கேண்டிடேட் பொறுத்து தான் வெற்றி வாய்ப்பு கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாரு வேணாலும் எங்க வேணாலும் போகட்டும், யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் சேரட்டும். அவங்க எல்லாமே வாய்ப்புகளை இழந்தவர்கள் தான். அவர்கள் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சுன்னா அவங்க நிச்சயமாக தன்னைத்தானே வந்து ஒரு பெரிய தலைவராக உருவெடுத்திருக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்துலதான் அவங்க இது போன்ற முடிவுகளை எடுக்கிறாங்க. இப்ப இது போன்ற முடிவுகள் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய பலன் வந்து இப்ப விஜய் கட்சிக்கெல்லாம் கிடைச்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஓகே மேம், பல விஷயங்கள் எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்க. மிக்க நன்றி.
நன்றி.